கொடுங்க. பையனா பில்லா.
இதுதான் அவங்களோட குடிக்கிற தண்ணியா, குடிக்கிற சங்கு.
அதான் மயில் மயிலா.
இவ்வளோதான் மிஞ்சிச்சு போல், கடலில் அடிச்சுட்டு போக மீதி அங்கேயும் இருக்குது.
சிப்பி பாரு. இதை ஃபோக்கஸ் பண்றா டேய்.
ஒரு தடவை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அங்கே பாருங்க.
அம்மா போயாங்கடா.
மகள்ஸ் மறுபடியும் கடலில் கால் நினைக்க வந்திருக்கோம். பாருங்க, அலை ஆர்ப்பரிக்குது. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ரக்கன்ட்டு இறகு, சாரி ரக்கன்ட்டேன் இறகு. இது வந்து கன்ஃபார்ம் அந்த வெள்ளையாக இருக்கும்ல, பெருமாள் கழுகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கழுகோட இறகு தான்.
கொடுங்க. பையனா பில்லா. கொஞ்சமாக கொடுங்கம்மா. இது வேணுமா?
ஆனா இது மண்ணு.
பார்த்து பார்ப்போமோ.
மக்கள்ஸ், நீங்கள் இப்போ எந்த இடம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இந்த சுனாமி வந்து அடிச்சுட்டு போச்சு இல்லைங்க, அந்த சர்ச்சு ராமேஸ்வரத்தில், அந்த இடம் தான்.
குடிக்கிற தண்ணி.
இதுதான் அவங்களோட குடிக்கிற தண்ணியா, குடிக்கிற தண்ணியா அது தெரியல.
ஆமாடா,
இல்ல இல்ல,
புழங்குற தண்ணி தான்டா.
ஏதோ மீனுக்கு தட்டுக்குதே,
எங்க
நண்டுக்குது பாரு.
மீன் நண்டு
எங்கடா இருக்குது நண்டு மீன்?
அந்த சைடில் மீன் தான் தட்டுக்குது சார்.
மீன்லாம் இல்லைடா, நண்டா. உடனே எங்கள் அக்கா நண்டுக்குது நீருவா.
தெரியல.
குடிசை தான், ஃபுல் அண்ட் ஃபுல் குடிசை தான்.
டேய் அக்கா செத்து போன நண்டு நட.
நல்லா பாருங்க, இந்த ஹைட்டாக ரெட் கலரில் தெரியுது இல்லைங்க, அது வந்து லைட் ஹவுஸு. மேலே ஏறி பார்த்துட்ருக்காங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, வாங்க அப்படியே பார்க்கலாம்.
கடல் மணலே செம்மையாக இருக்குது. இவ்வளோதான் மிஞ்சிச்சு போல் கடலில் அடிச்சுட்டு போக மீதி அங்கேயும் இருக்குது.
சிப்பி பார்.
சங்கு.
அதான் மயில். மயிலா எப்படி அடிச்சிட்டு இதை ஃபோக்கஸ் பண்றா டேய்.
பாருங்க மயில்ஸ்.
இங்க பாரு எவ்வளவு.
இருடா.
டேய்
10க்கு மேலே இருக்கும் மக்கள்ஸ்.
இங்க பாரு, அப்படியே இருடா.
ஏய் என்னாச்சு?
மக்கள்ஸ் இங்கே பாருங்க சங்கு.
செம்மையா இருக்குது.
அதான் மக்கள்ஸ் இங்கே பாருங்க இன்னொரு சங்கு. முதல்ல ஏற்கனவே ஒரு சங்கு கட்டிச்சு, ஒரு சங்கு. இங்கே பாருங்க மயில் இருக்கு. அந்த பார்த்தல அதில் ஒரு மயில் இறகு தான் இது.
இது வரையும் வந்துக்குது. இங்கே நிக்கலாம்டா டேய், இங்கே.
தட தட தடன்னு வருது பாருப்பா.
மக்கள்ஸ் இங்கே பாருங்க அந்த பபிள்ஸ்.
அந்த மாதிரி என்னாச்சா?
மக்கள்ஸ் அந்த 1000 வாலா இருக்கும் இல்லைங்க, அது வெடிக்கிற மாதிரியே ஒரு சவுண்டு. ஆனால் அது மாதிரி தான் தண்ணி வருது. ஒரு தடவை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அங்கே பாருங்க,
ஏய் எடா இது டேய்.
இது தானாக யாரும் செஞ்சு ஓட்டல,
எங்க போற பொந்து
நண்டோட பொந்து தான் இது. அங்கே பாருங்க, பார்த்தா தெரியும். இங்கே ஒன்று இருக்கு, அப்படியே நிறைய இருக்கும்.
ரெண்டை பார்த்துட்டு ஓடக்கூடாது, மெதுவா போய்.
இங்கே பாருங்க
எதில் இருந்துச்சு கன்ஃபார்ம் ஆடா இதுல.
மக்கள்ஸ், இங்கே பாருங்க அந்த சிப்பி விதவிதமாக இருக்கு. ஏய் வாணி வாணி, சங்கு எடுக்காத. ம் காமி காமிடா. வலையில் போடுவாங்க இல்லைங்க, அந்த மிதக்கும்ல தக்க, மிதவன்னு சொல்லுவாங்க, தக்கன்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. மணி இப்போ கரெக்டாக 5:20 ஆகுது. 5 மணிக்கே எல்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. இந்த மணல் பாருங்க மக்கள்ஸ், ரொம்ப நைஸாக இருக்குது.